ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போது தேயிலை தோட்ட பாட்டோடைய book back answers. இந்த புக் பேக் ஆன்சர்ஸில் வந்து ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்களுக்கு வருமானம் கொடுத்து அவர்களை காப்பாற்றியது டேஷ். மக்களுக்கு வருமானம் தந்து அவங்கள காப்பாற்றுறது கைத்தொழில். முற்காலத்தில் இந்திய மக்கள் துன்பப்பட்டதற்கு காரணம் டேஷ் இல்லாமை. முற்காலத்தில் மக்கள் எது இல்லாமல் கவலைப்பட்டாங்க? என்னது? கல்வி. நாடெங்கும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நாடு கூட்டல் எங்கும். குறை கூட்டல் எனவே என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் குறையெனவே. அடுத்ததுக்கப்புறமா குருவினா, இந்திய நாடு எவற்றில் சிறந்து விளங்கியது? இதுக்கு ஆன்சர் வந்து இதுக்கு முன்னாடி பேஜில் இருக்க இதுதான் ஆன்சர். நாகரிகத்திலும் ஆட்சி இதோ இருக்கு பாருங்க. இதோ இருக்கு. நாகரிகத்திலும் ஆட்சி முறையிலும் பிற நாடுகளும் பாராட்டுமாறு அரிய சேமிப்பு போல் அமைந்த செல்வங்கள் நிறைய பெற்று சிறந்து விளங்கியது இந்திய நாடு. நாகரிகத்திலும் இருந்து இந்திய நாடு வரைக்கும் ஃபஸ்ட்டு குருவினா ஒன்றுன்னு குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா சிறுவினா ஒன்று பார்ப்போமா? மக்கள் விலங்குகளைப் போல வாழ காரணம் என்ன? மக்கள் விலங்குகளைப் போல வாழ காரணம் இது இருக்கு பாருங்க. மூணாவது லைனில் லாஸ்ட்டாக இருக்கு பாருங்க. மக்களுக்கு வருமானம் தந்து அவர்களை காப்பாற்றி வந்த கைத்தொழில்களை சிறிது சிறிதாக அழித்தனர். நாம் ஏமாந்திருந்த நேரம் பார்த்து நமது செல்வத்தை கொள்ளையடித்து நம் மக்களை விலங்குகளைப் போல வாழச் செய்தனர். இதுதான் ஃபஸ்ட்டு சிறுவினாவுடைய ஆன்சர். அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருக்காங்க? மக்கள் குறையில்லாமல் வாழ தேயிலை தோட்டப்பாட்டு கூறும் வழி யாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம நெக்ஸ்ட் பேஜில் இருக்க தொழிலாளர்கள் இவ்வாறு துன்புறுவதற்கு காரணம் கல்வி, ஒழுக்கம், நாகரிகம் ஆகியவை இல்லாமையே ஆகும். எனவே இனியாவது உங்கள் அடிச்சுட்டு நம் பிள்ளைகளுக்கெல்லாம் உயர்வான கல்வியை கற்பித்து குறையில்லாமல் வாழ்வதற்கு ஊரில் ஒற்றுமையாக வாழ்வது என உறுதியேற்று கொள்ளுங்கள் அப்படின்னு இருக்கிறத அடிச்சுட்டு கொள்ள வேண்டும் அப்படின்னு போட்டுட்டு இந்த தொழிலாளர்லேருந்து இந்த கொள்ள வேண்டும் இது வரைக்கும் ஒரு பேராகிராஃப். இந்த பேராகிராஃபை சிறுவினா ரெண்டாவதுக்கு ஆன்சர் குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா சிந்தனை வினா 1. சிந்தனை வினா, கூலி தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் உயர நீங்கள் கூறும் வழிமுறைகள் யாவை? இதுக்கு ஆன்சர் தோற்கு பாருங்க.
இதோ கொடுத்துருக்க பாருங்க. கூலி தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு தரமான கல்வியை இலவசமாக வழங்க வேண்டும். அவர்களின் அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம் போன்றவைகளை தரமானவைகளாக வழங்க வேண்டும். அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பிக் பாயிண்ட்ஸ் இருக்குது. இலவச மருத்துவ வசதிகள் செய்து தரப்பட வேண்டும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலவச மருத்துவ வசதிகள் தரப்பட வேண்டும். மருத்துவ காப்பீடும் செய்து தரப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன செய்து தரப்பட வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் உரிய பாதுகாப்பினை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்களின் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியத்தை தர வேண்டும். அதையும் காலதாமதமின்றி சரியான நேரத்தில் தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.